மனது பியூட்டிஃபுல்லாக திரும்பி வந்துடும். பெயர் புகழ் மரியாதை எக்ஸ்ட்ரீமாக அதிகமாயிரும். நீங்கள் நல்லா தியானம் பண்ணுங்க, பாசிட்டிவாக இருங்க. ஒன் ஆஃப் the best இந்த வேர்ல்டுன்னு சொல்லலாம். நம்ம உடம்பு, மனசு, அறிவு, திறமை, பகுத்தறிவு எல்லாம் ஜெயிக்குது. பணம், பண வெற்றி அத்தனையும் கொடுக்குது. ஸோ ஒரு கிரேட்டஸ்ட் லைஃபுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். ஆக நீங்கள் நினச்சிங்கன்னாங்க பியூட்டிஃபுல்லாக ஜமாளிச்சிடலாம். அந்த துன்பம் எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளார் வரும். உங்கள் உடம்பு மனசு ஜெயிக்குன்னு அர்த்தம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ October Month 2025 மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு வீடியோ தொகுப்பு. இதில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அக்டோபர் 2ஆம் தேதி மத்தியானத்தில் புதன் வந்து 8ஆம் வீட்டுக்கு போயிறாரு. அங்கே செவ்வாயோடு இருக்காரு, குரு பார்வை வாங்குறார். அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு நம்முடைய ராசியாவை குரு வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டில் உச்சமடைஞ்சிடறார். ஸோ அதன் பிறகு 8ஆம் வீட்டுக்கு செவ்வாய் புதனால நன்மை தீமை ரெண்டுமே இல்லை. குரு பார்வை எக்ஸ்ட்ராடினரி மாதிரி அது போயிடும். புதனும் செவ்வாயும் குவைட்டாயிரான். குறுக்க 17 அக்டோபரில் சூரியன் வந்து செவ்வாயோட சேர்ந்துக்குவார். அது வந்து உங்களுக்கு ஒரு வகையான சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துட்டாலே ஆதித்ய மங்கள யோகம் தொட்டதா தொடங்குன்னு அதுக்கு அர்த்தம். 8ல் சேரலாம்னா மீனராசிக்கு உங்களுக்கு தாராளமாக 8ல் சேரலாம் சூரியனும் செவ்வாயும். ஏன்னா செவ்வாய் தனகுருவை தன் சொந்த வீட்டை பார்ப்போம், அதுவாக 3ஆம் வீட்டையும் பார்ப்பார். இது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் வந்து 7ஆம் வீட்டில் தனித்திருப்பார் 17 அக்டோபர்லேருந்து மாச கடைசி வரைக்கும். அப்போ இதை வச்சு ஒரு பலன் சொல்ல போகிறோம். ஜென்மத்தில் சனி வக்கரம், 6ஆம் வீட்டு கேது எல்லாத்தையும் மைண்டில் வச்சு தான் இந்த பலனை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பலன் என்னன்னு கேட்டேன் நண்பர்களே, இந்த 17 அக்டோபர் வரைக்கும் கூட நாம் ஒன்றும் இதை வந்து கேஷுவலாகவே எடுத்துகிட்டு போன அவசியம் இல்லை. உறுதியாக 17 அக்டோபர் வரைக்கும் சூரியன் 7ஆம் வீட்டில், குருவுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறனால அதுவும் நல்லதுதான். அப்போ உடம்பு மனசும் ஆஸ் யூஷுவல் ஒரு 90-95% நன்றாக இருக்கும். மனசு வந்து மேபி 200% கூட நல்லா இருக்க வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் மெடிடேஷன் அல்லது தன்னம்பிக்கையில் நல்லா வச்சுக்கிட்டீங்கன்னாங்க மனது வந்து ஒரு 150% தாண்டி போகும். நீங்கள் என்னெல்லாம் கேட்டீங்கன்னாங்க நான் ஒரு லட்சம் மடங்கு மன தெளிவுள்ளவன் நான் சொல்லுவேன். அது வந்து மன தெளிவுங்கிறது நம்ம தியானத்தின் மூலமாகவோ நம்ம மன தெளிவாக வச்சுக்கொள்ளக்கூடிய விஷயம் தான். எவ்வளோ மனது தெளிவாக இருந்தாலும் நம்ம கெட்ட நேரத்தில் மைண்டு கண்டாபடி போயிடும். நல்லது கெட்டதாக தெரிஞ்சிடும், கெட்டது நல்லதாக தெரிஞ்சிடும். ஆனால் மறுபடியும் நல்ல நேரத்துக்கு வரும்பொழுது மனது பியூட்டிஃபுல்லாக திரும்பி வந்துடும். நம்ம 24/7 ஜீனியஸாக இருக்க முடியாது ஆக்சுவலி. அதே டைமில் ஆன் the டேல நம்ம மனசு தெளிவாக இருக்கணும். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த அக்டோபர் மாதத்தில் மன தெளிவுங்கிறது அருமையாக இருக்குது. உடல் உறுதிங்கிறது ஒரு 90-95% நன்றாக இருக்குது. அடுத்து குடும்பம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் அருமையாக இருக்குது. பெரிய தைரியம் இல்லை, ஆனால் எடுக்கிற முடிவில் நீங்கள் ஜெயிப்பீங்க. உறுதியாக நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்களோ அந்த முடிவில் நீங்கள் ஜெயிப்பீங்க. இதில் வந்து இந்த 17 அக்டோபர் மத்தியானம் ஒரு 12 மணி சுமாருக்கு சூரியன் பெயர்ச்சி அடைகிறார். முதல் 16 நாட்கள் ஒரு 100% அல்லது 75-100% நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அது தொழிலில், தொழில் வாழ்க்கையில், திறமையில் எல்லாத்திலும் சொல்லலாம். ஏன் தொழில் வாழ்க்கையில் சொல்கிறேன்னா, தொழிற்ஸ்தான குரு தன் சொந்த வீட்டை பார்க்குறோம் 17 அக்டோபர் வரைக்கும். 17 அக்டோபர் பிறகு தொழிற்ஸ்தான குரு நம்ம லாபஸ்தானத்தை பார்ப்பார். வக்கர சனி தொடர்ந்து அக்டோபர் மாதம் முழுவதுமே தொழிற்ஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பார். 8ஆம் வீட்டுக்கு செவ்வாய் 4ஆம் பார்வையாக தன் உச்ச வீடான லாபஸ்தானத்தை செவ்வாயும் பார்த்துட்டு இருப்பார். ஆக இந்த ஒரு மாதம் முதல் 17 நாளாக இருந்தாலும் சரி, அதன் பிறகு 17-15 நாட்கள், 2 வாரம் 14 நாள் எக்ஸ்ட்ராடினரி. உங்களுக்கு வந்து இந்த செவ்வாயினுடைய பேச்சு இருக்கு இல்லையா, அந்த செவ்வாய் பேச்சு எப்பன்னு கேட்டீங்க உங்களுக்கு 27 அக்டோபர்ல.
அப்போ 27 அக்டோபர் வரைக்கும் துலா ராசியில் தான் குரு இருக்கார். அப்போ முதல் பகுதியில் குருமங்கள யோகம், ரெண்டாவது பகுதியில் குரு ஐந்தாம் வீட்டில் உச்சம். அப்போ என்ன அர்த்தம் நண்பர்களே, சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி, வாகனம், சொத்து சுகத்தில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அதே மாதிரி பெயர் புகழ் மரியாதை எக்ஸ்ட்ரீமாக அதிகமாயிரும் 17 அக்டோபர் பிறகு. ரெண்டே வாரத்தில் நீங்கள் நல்லா தியானம் பண்ணுங்க, பாசிட்டிவாக இருங்க, கோயிலுக்கு போங்க, தட்சிணாமூர்த்தி அடிக்கணும்னு நினச்சிக்கோங்க. உங்களுக்கு குரு யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள நினச்சிக்கோங்க, உங்களுடைய மென்டர் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள நினச்சிக்கோங்க, அல்லது அப்பா அம்மா காலத்துட்டு கும்பிடுங்க. மனதை நல்லா தெளிவாக வச்சுட்டிங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி 18 அக்டோபருக்கு பிறகு, 17 அக்டோபருக்கு பிறகு ஒன் ஆஃப் the best இந்த வேர்ல்டுன்னு சொல்லலாம் மீனராசிக்கு. காரணம் என்ன, ஒரு 12 வருஷத்துக்கு முன்னால் கடகராசியில் குரு வந்தார். உச்சமடைந்த குருவை நம்ம ராசியை பார்த்தார். அந்த 12 வருஷத்துக்கு முன்னால் ஒரு எக்ஸ்ட்ராடினரி லைஃப் நம்ம வாழ்ந்திருப்போம். நான் 2013 அல்லது 12 நினைக்கிறேன், ஒரு பியூட்டிஃபுல் லைஃப் நான் வாழ்ந்தேன். அன்னைக்கு எனக்கு அது ராகுபத்தியும் கூட, சுக்கரதேச ராகுபத்தியில். அப்போ அந்த மாதிரி இந்த குரு பார்வைங்கிறது நம்ம உடம்பு, மனசு, அறிவு, திறமை, பகுத்தறிவு எல்லாம் ஜெயிக்குது. பணம், பண வெற்றி அத்தனையும் கொடுக்குது. ஸோ எக்ஸ்ட்ராடனரியாக இருக்க போகுது. அடுத்த பாயிண்ட்ல நீங்கள் உள்ள போனீங்கன்னாங்க, 6ல கேது. இந்த சுக்கிரன் என்ன பண்றாருன்னா 9ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து நம்மளுக்கு 7ஆம் வீட்டில் நீசம் அடைஞ்சார். இந்த 6ஆம் வீட்டில் 9ஆம் தேதி வரைக்கும் சுக்கிரன் கேது சேர்க்கை மகாலட்சுமி யோகம். அது ஒரு கேது மட்டுமே 6ஆம் வீட்டில் விபரீத ராஜயோகம். அப்போ என்ன அர்த்தம், கடனோ எதிரியோ கவலையோ நோயோ உங்களுக்கு 16 வரைக்கும் குறைஞ்சிக்கிட்டே போய் 16ஆம் தேதிக்கு பிறகு அதை நம்ம விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்மளே நான் எப்பொழுதும் சொல்கிறது தான். இப்போ இது வந்து கோச்சார பலன். எனக்கு நல்லா பஞ்சாங்கம் பார்க்க தெரியும். இந்த பஞ்சாங்கம் பார்க்குறதுல நான் வந்து உண்மையாலுமே ஸ்கூல் டேஸ்ல வந்து நான் நல்லா பஞ்சாங்கம் பார்ப்பேன். தினசரி வாழ்க்கைக்கு நம்ம மனசு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் பஞ்சாங்கம். இந்த கோச்சார பலன் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் உங்கள் ஜாதகத்தில் வேறையாக இருக்கலாம். ஒரு 10 பேர்த்துல 2 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கு இது பொருந்தா கூட போகலாம். அப்படி பொருந்தா போதுன்னா பக்கத்தில் இருக்கிற அஸ்ட்ராலஜர் போய் பாருங்கள். அப்படித்தான் நீங்கள் உங்களுடைய பலனை ரைஸ் பண்ணிக்கணும். என்றைக்குமே டைப் மட்டும் தப்பாக பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், விஜய் சார் பற்றி எல்லாம் டைப் பண்ணுறாங்க. யார் யாரெல்லாம் டைப் பண்ணுறீங்களோ, டைப்பிங் அது கான்சன்ட்ரேஷன் ஆன் டைப்பிங் இல்லையா? ஒரு விஷயத்தை டைப் பண்ணுறீங்க, நீங்கள் டைப் பண்ணுற விஷயம் உங்களுக்கு அப்படியே நடந்துடும். நீங்கள் பணத்துக்காகவோ பொருளுக்காகவோ ஏதாச்சும் ஒரு கட்சிக்காகவோ நீங்கள் வேலை செஞ்சு யாராச்சும் எகென்ஸ்டாக நீங்கள் தான் டைப் பண்ணிங்கன்னா, டைப் பண்ணுறது கான்சன்ட்ரேஷன் ஆன் your fingers. உங்கள் ஃபிங்கர்ஸுக்குள்ள கான்சன்ட்ரேஷன் போய் உட்கார உள்ளது where is your mind, there your living. அந்த அந்த எழுத்தில் நீங்கள் என்ன டைப் பண்ணால் அப்படியே உங்களுக்கு நடக்கும். அப்போ உங்களுக்கு வந்து ஸ்டாலின் ஐயா பிடிக்கும், உதயநிதி ஐயா பிடிக்கும்னா அவரை பற்றி ஹைலைட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராடினரி கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க, எக்ஸ்ட்ராடினரி கவர்மெண்ட் வந்து உதயநிதி சார் கொடுத்துட்ருக்காரு, அவர் ஒரு கிரேட் ஃபியூச்சர் அவருக்கு இருக்குது அப்படின்னு போட்டிங்கன்னா அவரும் நல்லா இருப்பார், நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஆனால் விஜய் சார் அழிஞ்சிருவார், விஜய் சார் கட்சியை கலைச்சிருவாங்க, அவருக்கு வாழ்க்கையில் பெரிய கேடு நடந்துட்டு இருக்குது, அவனே இவனே நீங்கள் ஏதாச்சும் போட்டீங்க அப்படின்னா என்ன ஆயிடும்னா அது அப்படியே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் வேணால் இப்போ இப்படி ரெகுலராக போட்டுட்டு இருக்கிறதா இருந்துச்சுன்னா நான் ஒரு பலன் சொல்ல மாதிரி, லாஸ்ட்டு எத்தனை நாளாக போட்டுருக்கிறீங்களோ அத்தனை நாளாக உங்களுக்கு பணப்பற்றாக்குறை, உடல்நல பற்றாக்குறை, உறவு பற்றாக்குறை உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. நீங்கள் என்றைக்குமே வசதியுள்ள மனிதனாக, பணக்காரனாக அல்லது கடைசிக்கு நிம்மதியான ஒரு ஆளாக மாறவே முடியாது. என்ன காரணம், டைப்பிங் is more important. எழுதுறது நடக்கும், டைப் பண்ணுறது நடக்கும். ஆகவே தப்பாக டைப் பண்ணாதே. ஸோ நான் உங்களுக்கு இதே அஸ்ட்ராலஜியில் சொல்ல வரேன்னா, நீங்கள் என்னை பற்றி தப்பாக டைப் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கே அப்படியே நடந்துடும். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ட்ராவல் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகத்தை கூட எனக்கு அனுப்புங்க, நம்ம ஜாதகம் பார்க்கலாம். ஆனால் பட் வித் பேமெண்ட். ஸோ ஒரு கிரேட்டஸ்ட் லைஃபுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். இப்போ அடுத்த பாயிண்ட்லாம் போகலாம். இந்த ஏழாம் வீட்டில் சூரியனும் சுக்கிரனும் சேர்றாங்க 9 அக்டோபர்லேருந்து. அது 17 அக்டோபர் வரைக்கும் 8 நாளைக்கு. அதன் பிறகு சுக்கிரன் மட்டுமே நீசம் அடைகிறாரு 31 அக்டோபர் வரைக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா, குரு பார்வை இருக்கிறனால உடம்பு, மனசு, அறிவு, திறமை, தொழில் எல்லாமே பட்டாசு கலப்புது, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் வாழ்க்கை துணையோடையோ கணவன் மனைவி வாழ்க்கையில் நண்பர்களோட கூட்டாளிகளோட ஜஸ்ட் அனுசரித்து போயிடும். அல்லது உங்கள் திறமையை அவங்ககிட்ட காட்டுங்க. நீங்கள் உங்களை புத்திசாலியாக அவங்களுக்கு முன்னால் கொண்டு போய் நிறுத்துங்க. இல்லையா கணவன் மனைவி ஒற்றுமைக்காக மாற்றி மாற்றி காலில் கூட விழுந்துக்குங்க. நம்ம மனைவி நம்ம கணவன் தானே அப்படின்னு வாழ்ந்துருப்பேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியம் மீனராசிக்கு. காரணம், ஏழாம் வீட்டில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும் தப்பு. அப் டு 17th நம்மளுக்கு அக்டோபர். 17 அக்டோபருக்கு பிறகு சுக்கிரன் மட்டுமே நீசம் செகண்ட் ஹாஃப்ல, அதுவும் தப்பு. அப்போ நண்பர்கள் வாழ்க்கை துணையோட ரொம்ப ஈஸியாக அனுசரிச்சு போக முடியும். ஏன்னா புதன் நாளும் நட்பு தான், அவனுக்கு குரு பார்வை இருக்கு. ஆக நீங்க நினைச்சீங்கன்னாங்க பியூட்டிஃபுல்லா ஜமாளிச்சிடலாம். அடுத்து 5ல குரு வந்துட்டான்னா நான் இப்போ சொல்றேங்க, உங்களுக்கு என்னெல்லாம் துன்பம் இருக்குதோ அந்த துன்பம் எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளார் வரும். ஜாதகத்தை பாருங்க, அவசியம் ஜாதகத்தை பாருங்க. பார்த்துட்டு ஒரு பிளான் பண்ணி ரீச் பண்ணுங்க. ஏன்னா இந்த October, November, December up to even March 11 இந்த இப்போ வந்து குரு வந்து கடகராசிக்குள்ள போயிட்டு ஒரு 24 நாளில் உங்களுக்கு குரு வக்கரமாயிருவார். வக்கர குரு பலன் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பேன் மீன் ராசியில் பாருங்க. அது வந்து மீனராசிக்கு அவ்வளவு பொருந்தும். ஏன்னா ராசி குரு இல்லையா, உங்கள் உடம்பு மனசும் ஜெயிக்குன்னு அர்த்தம். அப்போ அஸ்ட்ராலஜியில் பார்த்துட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு போங்களா, நம்ம பேசுவோம், பிளான் பண்ணுவோம். நானும் எப்படியாங்க, முந்தியெல்லாம் 5 வருஷம் இலக்கை ஒரு 2 வருஷத்தில் அடைவேன். இப்போல்லாம் 5 வருஷத்து இலக்கை 6 மாதத்தில் அடையிறக்கான்னு ட்ரை பண்ணுறோம், அடையிறோம். ஸோ அது மாதிரி பிளான் பண்ணி நம்ம ரீச் பண்ணலாம். அதனால் நம்மளாம் ஒரு கம்யூனிகேஷன் இருக்கலாம். என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரட்டும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாரணும்னு சொல்கிறாங்க, அது பிஜேபிக்கோ காங்கிரஸுக்கோ சாரி டிஎம்கேக்கோ ஏடிஎம்கேக்கோ ஈவன் விஜய் சாருக்கோ எல்லாத்துக்குமே சம் பீப்புள் ஒர்க்கிங் பிஹைண்ட் இந்த சோசியல் மீடியாக்காக. ஆனால் நீங்கள் எல்லாரும் கவனிக்க வேண்டியது என்னென்னா, நீங்கள் உங்கள் ஹீரோவை விஜய் சார் விட்டுருக்காங்க, விஜய் சாரை புகழ்ந்து போடுங்க. நீங்கள் டிஎம்கேவை டேமேஜ் பண்ணுறதுக்கு ஆசைப்படாதீங்க, விட்டுருங்க. அவங்க என்ன ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அந்த ஃபோக்கஸ் ஜெயிச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு டிஎம்கே வந்து ஏடிஎம்கே வரக்கூடாது, விஜய் வரக்கூடாதுன்னு என்னங்களா அர்த்தம்? ஏடிஎம்கே வந்துருவாங்க, விஜய் வந்துருவாங்கன்னு அர்த்தம். இப்போ ஏடிஎம்கே வந்து டிஎம்கே வரக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா டிஎம்கே இவங்க எனர்ஜி கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். So where is our mind, there we are living. இப்போ இந்த மாதிரி கருத்துக்களெல்லாம் ஏதாச்சும் ஒரு வீடியோக்கள் நீங்கள் பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஸோ உங்களை வந்து நல்லா பண்போடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். ஆக நண்பர்களே, என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள், ஒரு பியூட்டிஃபுல் லைஃபுக்கு வரலாம். நம்ம அடுத்த ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் அனுப்புங்க. மீனராசிக்கு coming back to our track after 12 years, 12 வருடங்கள் வச்சு குரு உச்சமடைகிறாரு. இந்த 17 அக்டோபரில் ராசியை தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். ராயல் லைஃப் காத்துட்டு இருக்குது ஃப்ரம் 17th October. நன்றி நண்பர்களே.